ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிலவு வெளிச்சத்தில் நம்ம வரலட்சுமி பூஜைக்கு ஏற்பாடெலாம் பண்ணிட்டோங்க. கோலம்லாம் போட்டிருக்கோம், கரைச்ச மாவு கோலம்லாம். வாசலில் தீபம் ஏற்றி வச்சாச்சு. நிலவாசலில் தோரணம்லாம் கட்டியிருக்கோங்க. மாயிலை தோரணம்லாம் கட்டி ரெடி பண்ணிட்டேன். வேப்பிலை பூவு எல்லாமே சேர்த்து கட்டி வச்சுருக்கேன். எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வேப்பிலை நான் மாற்றிடுவேன், புதுசாக ஒடிச்சு கட்டிடுவேங்க. நம்மளோட வரலட்சுமி ரெடி ஆகிட்டாங்க. அவங்கள இப்போ நம்ம ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே அழைச்சிடலாம். வரலட்சுமி பூஜை இப்படி தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போ அம்மனை உள்ளே எடுத்துகிட்டு வரேன். உங்களுக்கு கலசம் வைக்கிற பழக்கம்லாம் இருக்கா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நம்ம வீட்டு வரலட்சுமி எவ்வளோ அழகாக வந்து உட்காந்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்காங்க. ரெண்டு பக்கமும் விளக்கு குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இப்படி தான் நான் பூஜை ரூமை ரெடி பண்ணியிருக்கேங்க. ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப பெருசாக என்னால் செய்ய முடியல. செஞ்ச பழக்கத்தை மாற்ற வேணாம் அப்படின்னு நான் இந்த மாதிரி தான் செஞ்சுருக்கேன். என்னால் முடிஞ்சதை செஞ்சுருக்கேங்க. இன்றைக்கி நெய்வேத்தியத்துக்கு காராமணி, இனிப்பு காராமணி ரெடி பண்ணியிருக்கேன். பட்டாணி, பச்சை பட்டாணியை காரத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான். நெய்வேத்தியம் என்ன வேணாலும் செய்யலாங்க, நம்மளோட வசதி தான். நமக்கு என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு நெய்வேத்தியம் பண்ண வேண்டியது தான். மனசார நம்ம சாமி கும்பிட்டா போதும். இதுதான் வேணும் அதுதான் வேணும் அப்படின்னு நம்மக்கிட்ட அம்பாள் கேட்க போகிறதில்ல. நம்ம சக்திக்கு உட்பட்டு நம்மளால் செய்யறத மனசார செய்யணும், அதுதான் விஷயமே. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி பூஜை பண்ணுவீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். வரலட்சுமி பூஜைன்னு இல்லை, எந்த ஒரு பூஜை செஞ்சாலுமே முழு மனசாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்குரிய பலனை நிச்சயமாக அம்பாள் கொடுப்பாள். கண்டிப்பாக நீங்கள் இதை மாதிரி பூஜை செஞ்சு பாருங்கள். பழக்கம் இல்லாதவங்களும் செய்யலாம்.